இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம் அனைவரின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, அன்னையின் அன்பு பக்தர்களே, அது ஒரு புதிதாக தொடங்கப்பட்டிருந்த மடம். அந்த மடத்தில் இருந்த மடாதிபதி தன்னுடைய சீடர்களை அழைத்து, நாம் பொதுவாக இனி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமைகளில் திருப்பலி முடிந்தவுடன் தெருக்களுக்கு சென்று தர்மம் பெற்று அதன் வழியாக நம்முடைய வார செலவினங்களை பின்பற்றுவோம் என்று ஒரு அழைப்பு விடுத்தார். இந்த அழைப்பின் போது மடாதிபதி குதிரையில் செல்வதாகவும் மற்ற சீடர்கள் பின்னாடி நடந்து வரணும்னு சொன்னார். அப்பொழுது இந்த சீடர்கள் அனாவசிய பேச்சை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் கட்டளையிட்டிருந்தார். அந்த வாரம் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று இப்படியாக திருப்பலி முடிந்தவுடன் தெருக்களில் தர்மம் எடுப்பதற்காக சென்றார்கள். தர்மம் எடுத்துவிட்டு திரும்பி வருகின்ற வழியில் மடாதிபதி அந்த இடையில் இருந்த சுருக்கு பை, பணம் இருந்த சுருக்கு பை கீழே விழுந்துருச்சு. இது அந்த சீடர்கள்லாம் பார்க்குறாங்க. ஆனால் யாருமே எதுவும் சொல்லலை. காரணம், மடாதிபதி அனாவசிய பேச்சு கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்லலை. எல்லாரும் மடத்துக்கு திரும்பி வந்துட்டாங்க. மடத்திற்கு திரும்பி வந்ததும் தன்னுடைய இடையில் இருந்த பணப்பையை காணவென்று மடாதிபதி சீடர்களை பார்த்து கேட்க, அது கீழே விழுந்துச்சு, நாங்கள்லாம் பார்த்தோம், ஆனால் நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க, அதனால் பேசலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்ட மடாதிபதி சற்று வருத்தம் கொண்டு, இங்கு வாருங்கள், இனி என்ன விழுது, எப்பொழுதும் எது கீழே விழுந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். ம அதற்கு மறுவாரமும் இதே போல சென்றார்கள். அன்று மடாதிபடத்தில் மடாதிபதியிடத்திலிருந்தோ அல்லது சீடர்களிடத்திலிருந்தோ எதுவும் விழவில்லை. மாறாக குதிரை சென்ற வழியெல்லாம் சாணமிட்டு கொண்டே வந்தது. இந்த சாணத்தை சீடர்களெல்லாம் கையில் ஏந்தி திரும்பவும் மடத்திற்கு வந்துட்டாங்க. மடாதிபதி பார்த்துவிட்டு என்ன இது என்று கேட்கவும், வழியில் இதுதான் கீழே விழுந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. மடாதிபதி மீண்டும் வருத்தமுற்று, இங்கே வாங்க, என்ன எடுக்கணும் என்ன எடுக்கக்கூடாதுன்னு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் எடுத்து கொடுத்தார். அடுத்திற்கு அதற்கு மறுவாரமும் இதே போல சென்றார்கள். அன்று நல்ல மழை, குதிரை சற்று வழுக்கி விழவும் மடாதிபதியும் கீழே விழுந்து விட்டார். அனைவரும் அவர்களிடத்தில் இருக்கிற அந்த லிஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. மடாதிபதியோட பேர் அதில் இல்லை. உடனே யாருமே அவர்களை தூக்க விடவில்லை. இதை பார்த்த மடாதிபதி, யாராவது தூக்கி விடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், உங்களுடைய பேர் இந்த லிஸ்ட்டில் இல்லை, அதனால் எங்களால் தூக்க முடியாது என்றார்கள். மடாதிபதி பயந்து போய், இனி நமக்கு ஏதாவது ஒன்றுன்னா இவங்க நம்மளை இப்படியே விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மடத்தை மூடிவிட்டு சென்று விட்டார். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்வும் இன்றைய நற்செய்தி பகுதியும் நம்மை இயேசுவின் சீடர்களாக, உண்மை சீடர்களாக வாழ அழைப்பு விடுக்கின்றது.
இந்த உண்மை சீடத்துவம் அல்லது இயேசுவின் சீடத்துவத்திற்கு மூன்று முக்கியமான விஷயங்கள் தேவையாக இருக்கிறது. அது இந்த கதையில் வந்த சீடர்களிடத்திலே இல்லாமல் இருந்தது சற்று வருத்தத்திற்குரியதாகவே இருக்கிறது. ஆனால் இயேசுவின் சீடர்களிடத்திலும் அன்னை மரியாளிடத்திலும் இவை பலமாக இருந்தது. அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். முதலாவதாக மனதில் தைரியம். மன தைரியம் என்பது அந்த சீடர்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு நல்லது செய்ய போகும்போது யாராவது திட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு நாம் அந்த நல்லதை செய்யாத மக்களாகவே இருந்து விடுகிறோம். இரண்டாவதாக பார்வையில் தெளிவு. வழியெல்லாம் குதிரையிடுவது சாணம் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட அதை எடுப்பதற்கு அவர்கள் கடமைப்பட்டிருந்தார்கள். காரணம், எது தேவை எது தேவையில்லை என்று அவர்களுக்கு புரியாதவர்களாக அவர்கள் இருந்தார்கள். எனவே அவர்களிடத்தில் எதிர்பார்க்கப்பட்ட விஷயம் பார்வையில் தெளிவு. மூன்றாவதாக செயலில் துணிவு. மட மடாதிபதி கொடுத்த லிஸ்டில் இருந்தல அவர் பேர் இருந்தாலும் அவர் தங்களுடைய மடாதிபதி என்ற உணர்வு அவர்களிடத்தில் இருந்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் சொல்லாத ஒன்றையும் செய்வதற்கு தயாராக இருந்திருப்பார்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த மூன்று காரியங்களும் இயேசுவின் சீடர்களிடத்திலே மிகவும் அதிகமாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக திருத்தூதர் பணிகள் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே பேதுருவும் யோவானும் எருசலேம் மக்களும் ரோமையர்களும் இந்த புதியதாக தொடங்கப்படவிருக்கிற கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு எதிராக யாரெல்லாம் அதை போதிக்கிறார்களோ அவர்களெல்லாம் தண்டிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற நிலையிலே மக்கள் கூட்டத்திற்கு மத்தியில் பேதுருவும் யோவானும் சென்று, நாங்கள் கண்டதையும் கேட்பதையும் நாங்கள் போதிக்காவிடில் எங்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்கிறார்கள். இதை பார்க்கும்பொழுது நமக்கு மிகவும் உறுதியாக தெரிகிறது அவர்களுடைய மனதைரியம். நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட மனதைரியம் இருப்பதற்காக நாம் இந்த திருப்பலியிலே வேண்டுவோம். இரண்டாவதாக திருத்தூதர் பதிகள் பதினைந்தாவது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அன்று புதிதாக கிறிஸ்தவ வாழ்வை பின்பற்றுகின்ற புற இன பிற இனத்தவருக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டுமா வேண்டாமா என்ற வாக்குவாதம் ஏற்படும் பொழுது எருசலேம் முதல் சங்கத்திலே திருத்தூதர்கள் அனைவரும் ஒன்று கூடி மிக மிகவும் தெளிவான முடிவை எடுக்கிறார்கள். புதிதாக இந்த கிறிஸ்தவ வாழ்வை பின்பற்ற வேண்டியவர்கள் அந்த பழைய முறைகளான விருத்த சேதனத்தையோ அல்லது யூத கலாச்சார அடிப்படைகளையோ பின்பற்ற வேண்டியதில்லை என்று கூறுகிறார்கள். இதிலிருந்து அந்த புதிய சீடர்கள், அதாவது திருத்தூதர்களாக உருவெடுத்திருந்த இயேசுவின் சீடர்களிடத்திலிருந்த அந்த பார்வையின் தெளிவை நம்மால் உணர முடிகின்றது. மூன்றாவதாக இயற்கை மரணம் அடைந்த யோவானை தவிர மற்ற பதினோரு திருத்தூதர்களும் இயேசுவுக்காக சாட்சியம் புரிந்து மறை சாட்சியாக மரித்ததை நாம் பார்க்கும்பொழுது அவர்களுடைய செயல்களில் இருந்த துணிவை நம்மால் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதிலும் குறிப்பாக பேதுரு தன்னை சிலுவையில் அறைய சென்ற பொழுது, என்னை என்னுடைய தலைவர் போல சிலுவையில் அறைய வேண்டாம், மாறாக தலைகீழாக அறையுங்கள் என்று அந்த அளவிற்கு துணிச்சலோடு அவர் இருந்ததை நம்மால் பார்க்க முடிகின்றது. சீடர்களுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, இயேசுவின் தாயாகவும் இயேசுவின் அன்பு சீடராகவும் இருந்த அன்னை மரியாளின் வாழ்க்கையில் கூட இந்த மூன்று முக்கியமான பாடங்களை நம்மால் மிகவும் தெளிவாக பார்க்க முடிகின்றது. முதலாவதாக, இறை சித்தத்திற்கு ஆமென்று சொன்ன அன்னை மரியாள் மனதில் தைரியம் உடையவள். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய வாழ்விலே எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய இளம் வயதிலே மணம் முடிப்பதற்கு முன்னதாகவே கருவுறுகிறாள் என்றால் தன்னுடைய அந்த ஒரு ஏ அழைப்பை ஏற்றுக்கொள்ள சற்றே தயங்குவாள். ஆனால் அன்னை மரியாள் இறைவனின் சித்தத்தை ஆம் என்று சொல்லி என்ன நடந்தாலும் நான் இருக்கிற நான் என்னுடைய நானும் என்னுடைய இறைவனும் இந்த மீட்பிற்கு துணையாக இருப்போம் என்ற அந்த ஒரு எண்ணத்தோடு இறைவனின் சித்தத்திற்கு மன தைரியத்துடன் ஆம் என்று சொன்னதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக, கானாவூர் திருமணத்திலே அந்த தம்பதியர்களுக்கு ஏற்பட்ட ஒரு நிலையை பார்க்கும் பொழுது அவர்களுக்காக மனம் இறங்கி இயேசுவிடத்திலே சென்று அவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். இது அவருடைய பார்வையின் தெளிவை பற்றி மிகவும் அழகாக எடுத்து காட்டுகின்றது. இதுவே நம்ம இதுவே நாமாக இருந்தோம் என்றால் அந்த திருமணத்தில் நமக்கு ரசம் கிடைக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய வருத்தம் இருக்கும். மாறாக அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் அந்த குடும்பத்தின் நிலையை அவர் எண்ணி பார்க்கிறார். இந்த அளவிற்கு அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலும் அவரும் ஒரு உண்மை சீடராக பார்வை தெளிவுடையவராக இருந்தார். மூன்றாவதாக, இந்த செயல்களில் உள்ள துணிவை பற்றி பார்க்கும் பொழுது அன்னை மரியா கல்வாரி பயணத்திலே இயேசுவோடு செல்கின்ற தாயாக இருந்தார், சீடராக இருந்தார். எந்த ஒரு தாயும் விரும்பாத ஒரு தருணம் அது. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாமும் இதே போல பார்வையில் தெளிவும் மன தைரியமும் மேலுமாக நாம் செய்கின்ற அனைத்து செயல்களிலும் துணிவும் உடைய சீடராக வாழ அழைக்கப்படுகின்றோம். எப்படி என்று சிந்திக்கும் பொழுது நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலே நமக்கு ஏற்படுகின்ற அனைத்து இன்னல்களிலும் துயரங்களிலும் நாம் மன தைரியம் உடையவராக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நம்முடைய குடும்ப வாழ்விலே ஏற்படுகின்ற சிக்கல்களுக்கும் இன்னல்களுக்கும் நாம் பார்வையில் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, நம்முடைய சமூக வாழ்விலே இருக்கின்ற பிரச்சனைகளை தட்டி கேட்கும் மக்களாக இருப்பதற்கு நம்முடைய செயலிலே துணிவு இருக்க வேண்டும். எனவே மனதில் தைரியம், பார்வையில் தெளிவு, செயலில் துணிவு கொண்ட மக்களாக வாழவும், அன்னை மரியாளைப் போலவும் இயேசுவின் சீடர்களைப் போலவும் உண்மை சீடராய் இயேசுவின் சீடராய் வாழவும் தொடரும் இத்திருப்பலியில் ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லது புரிவாராக. ஆமேன்.